ஷெகான்ஜி ஸ்பீக்கிங். ஆணவத்தை அழி. ஆம், உனது உள்ளார்ந்த பயணத்திற்கு தடையாக இருப்பது இந்த ஆணவம்தான், இந்த ஈகோதான், இந்த தாழ்மை குணம்தான். இதனை நீ அழித்துவிட்டால் உன் உள்ளார்ந்த பயணம் மிக எளிமையாகவும் உன்னதமாகவும் இருக்கும். இந்த சமூகம் உன்னை ஆணவத்துடனேயே இருக்க பழக்கப்படுத்திவிட்டது. எப்பொழுதுமே வெளிப்புறமாகவே பார்க்க பழக்கப்படுத்தப்பட்ட உன்னை உள்முகமாக உள்முகமாக நீ திரும்ப வேண்டுமென்றால் உனக்குள் இருக்கும் இந்த ஆணவத்தை அழிக்க வேண்டும். ஆணவத்தை எப்படி அழிக்க வேண்டும்? ஆணவம் எங்கே குடியிருக்கின்றது? மனதில். இந்த சமுதாயத்தால் திணிக்கப்பட்ட எண்ண குவியல்கள் தான் அந்த மனம். அந்த மனம் எளிதாக அமைதி அடைந்து விடாது. மனம் ஒரு நுட்பமான கணினி. அந்த கணினியில் உள் மறைந்திருக்கும் ஒரு நுட்பமான சக்தி தான் ஆணவம், ஈகோனஸ், தாண்மை குணம். இந்த தாண்மை குணத்தை எப்படி அழிப்பது, தவிர்ப்பது? எந்த ஒரு சக்தியும் அழிக்க முடியாது. அதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் மடைமாற்றம் செய்ய முடியும். அந்த தாண்மை குணத்தை, அந்த ஈகோவை, அந்த ஆணவத்தை, அந்த ஆணவத்திற்கு செல்லும் சக்தியை மடைமாற்றம் செய்ய மடைமாற்றம் செய்ய முடியும். ஆம், உன் ஆணவம் எங்கே உயிர்ப்புடன் இருக்கின்றது? மனதில். மனதிற்கு செல்லும் சக்தியை மடைமாற்றம் செய்தால் உங்கள் ஆணவம் நேர் சக்தியாகிவிடும். ஆணவம் இப்பொழுது எதிர் சக்தியாக இருக்கின்றது. அது நேர்மறை சக்தியாக மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு உங்கள் மனதிற்கு, உங்கள் ஈகோ மனதிற்கு, உங்கள் தாழ்மை குணத்திற்கு, உங்கள் ஆணவத்திற்கு செல்லும் அந்த உயிர் சக்தியை மடைமாற்றம் செய்ய வேண்டும், திருப்பி விட வேண்டும். மடைமாற்றம் செய்வதென்றால் திருப்பி விடுவது.
உங்கள் மனதை நீங்கள் உற்று கவனித்தால் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். ஏன் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றது? அந்த அந்த எண்ணங்கள் தோன்றுவதற்கு யார் சக்தியை வழங்குகிறார்கள் என்று நீங்கள் உள்ளார்ந்து பார்த்தால் அதற்கு அந்த எண்ணங்களுக்கு சக்தி வழங்குவதே நீங்கள்தான். ஆம், உங்கள் மனதிற்கு சக்தி வழங்குவதே நீங்கள்தான். உங்கள் ஆணவத்திற்கு தீனி போடுவதே நீங்கள்தான். ஆனால் நீங்கள் அந்த ஆணவத்தை அழிக்க முயற்சி செய்கின்றீர்கள். ஆனால் மனதை எந்த வித சக்தியாலும் அடக்க முடியாது. ஆனால் அமைதிப்படுத்த முடியும். எப்படி என்றால் சாட்சி பார்வையால், தியானத்தால். ஆம், உன் மனதிற்கு செல்லும் அந்த சக்தியை மடைமாற்றம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு தியானம் உதவியாக இருக்கின்றது. சாட்சி பார்வை உதவியாக இருக்கின்றது. விட்னஸ், லேக்ஸ் வித் விட்னஸ், ஓய்வு தன்மையுடன் சாட்சி பார்வையுடன் இருப்பது. அது எப்படி சாட்சி பார்வை ஆணவத்தை அளிக்கும், ஆணவத்திற்கு செல்லும் அந்த சக்தியை மடைமாற்றம் செய்யும் என்ற கேள்வி உங்களுக்குள் எழும்புகின்றதா? ஆம், உங்கள் மனம், உங்கள் மனதிற்கு சக்தி வேண்டுமென்றால் உங்களுடைய உயிர் சக்தி அதற்கு நீங்கள் வழங்க வேண்டும். உங்கள் மனதில் நல்லது கெட்டது, பிடித்தது பிடிக்காது என்ற எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும், மறைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களில் நல்ல எண்ணம் வரும்பொழுது ஆகா நல்ல எண்ணம் என்று நினைத்தால் அப்பொழுது உங்கள் மனதிற்கு நீங்கள் சக்தியை வழங்குகின்றீர்கள். உங்கள் ஆணவ மனதிற்கு நீங்கள் சக்தியை வழங்குகின்றீர்கள் என்ற அர்த்தம். உங்கள் மனதில் தோன்றும் கெட்ட எண்ணங்களை இது கெடுதல் என்று நினைத்தாலே உங்கள் மனதிற்கு மீண்டும் மீண்டும் சக்தியை வழங்குகின்றீர்கள் என்ற அர்த்தம். பிடித்தது பிடிக்காதது என்று நீங்கள் நினைத்தாலே மனதிற்கு ஊட்டம் அளிக்கின்றீர்கள் என்ற அர்த்தம். ஆகையால் மனதிற்கு சக்தியை வழங்காமல், ஊட்ட சக்தியை வழங்காமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஜஸ்ட் லிசன், பாருங்கள். எதனை, என்ன ஓட்டங்களை, மனதின் அசைவுகளை உற்று பாருங்கள். எடுத்தவுடனே பார்க்க முடியவில்லை என்றால் உங்கள் மூச்சோட்டத்தை கவனியுங்கள். அந்த மூச்சோட்டத்தை கவனிக்கும் பொழுது மூச்சு உள் உள் செல்வதையும் மூச்சு வெளி வருவதையும் முதலில் கவனியுங்கள். அடுத்து மூச்சு உள் சென்று வெளி வருவதற்கு முன் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒரு வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடத்தையும் கவனியுங்கள்.